கடவுளே, எம்மை மீட்குமாறு உம் முகவொளியை காட்டியருளும். கடவுளே, எம்மை மீட்குமாறு உம் முகவொளியை காட்டியருளும். இஸ்ரயேலின் ஆயரே, செவிசாயும்! கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும்! உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்கவாரும். கடவுளே, எம்மை மீட்குமாறு உம் முகவொளியை காட்டியருளும். கடவுளே, எம்மை மீட்குமாறு உம் முகவொளியை காட்டியருளும். படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும்! விண்ணுலகினின்று கண்ணோக்கிப் பாரும்! இந்த திராட்சைக் கொடி மீது பரிவு காட்டும்! உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை, உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும். கடவுளே, எம்மை மீட்குமாறு உம் முகவொளியை காட்டியருளும். கடவுளே, எம்மை மீட்குமாறு உம் முகவொளியை காட்டியருளும்.
இறையன்பில் வாழும் இறை மக்கள் அனைவருக்கும் மாதா தொலைக்காட்சி காணொளியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் இறைவனது பெயரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசீர்வாதங்களும். இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் எண்பது. இதன் தலைப்பே சற்று புதிதாகவும் வித்தியாசமானதாகவும் அமைந்திருக்கின்றது. திருப்பாடல் எண்பது, அதன் தலைப்பை நாம் பார்க்கின்ற போது நாட்டின் புது வாழ்வுக்காக மன்றாடல். நம் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலே நாட்டின் புது வாழ்விற்காக அவர்கள் ஜெபித்தார்களா, மன்றாடினார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக அமையும். ஆனால் இந்த திருப்பாடல் எழுதியதன் பின்புலத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு இதற்கான விடை மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. விடுதலை பயண நூலிலே அதிகாரம் இருபத்தி ஐந்து இறைவார்த்தை இருபத்தி இரண்டை எடுத்து நாம் வாசிக்கின்ற பொழுது இறைவன் மோசேயின் வழியாக கொடுத்த கட்டளைகள் அவை எதற்காக பயன்படுத்தப்படுகின்றன? மக்கள் அனைவரின் நல்வாழ்விற்காக, அவர்கள் வாழ்க்கை முறையை நெறிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இறைவன் மக்கள் மீது அன்பு கூர்ந்து மோசேயின் வழியாக கொடுக்கப்பட்ட அந்த கட்டளைகளை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. நாம் இந்த அதிகாரத்தை எடுத்து முழுவதுமாக வாசிக்கின்ற பொழுது, விடுதலை பயணம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தை எடுத்து முழுவதுமாக வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் கூறுவது இதுவே, மோசேயிடம் ஆண்டவர் கூறுவது இதுவே. அதாவது இதன் பின்புலத்திலும் இன்னொரு வாழ்க்கை வரலாறானது இருக்கின்றது. எகிப்தின் அடிமைத்தனத்திலே வாழ்ந்த இஸ்ராயல் மக்கள் அவர்கள் விடுதலை பெற்று ஒரு நாட்டிற்கு வருகின்றார்கள். அந்த நாட்டிலே இருக்கும்போது நடக்கின்ற ஒரு நிகழ்வாக இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிகழ்விலே ஆண்டவர் மோசேயிடம் கூறுகின்றார், மக்களிடமிருந்தே நீ காணிக்கையை பெற்றுக்கொள். காணிக்கை என்பது மூன்று வகையான காணிக்கை: பொன், வெள்ளி, வெண்கலம் போன்ற காணிக்கைகளை பெற்று புதிய பேழையை நீ உருவாக்கு. பலிபீடங்கள், பேழை என்று உருவாக்கு. அந்த பேழை என்று குறிப்பிடுகின்ற போது உடன்படிக்கை பேழை. அந்த பேழையை எவ்வாறு வடிவமைக்க வேண்டும் என்பதையும் ஆண்டவர் மோசேவுக்கு கொடுக்கின்றார். இரு கெருபுகளை உருவாக்க வேண்டும், அதன் நடுவே இரக்கத்தின் மையம் இருக்க வேண்டும் என்பதையும் மோசேவுக்கு கூறுகின்றார். அங்கிருந்துதான் ஆண்டவர் மோசேயிடம் பேசி அந்த கட்டளைகளை மக்களுக்காக கொடுக்கின்றார். இந்த நிகழ்வு அடிப்படையிலே இந்த திருப்பாடலானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மோசேயின் வழியாக இஸ்ரேல் மக்கள் பெற்றுக்கொண்ட இந்த கட்டளைகள் அவர்கள் வாழ்க்கை முறையை நெறிப்படுத்துகின்றது. அதன் அடிப்படையில் தான் இந்த புதிய தலைப்பும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. புது வாழ்வை அடைந்த இந்த மக்கள் நாட்டின் புது வாழ்வுக்காகவும் ஜெபிக்கின்றார்கள். இனிமேல் அவர்கள் இதே மாதிரியான அடிமை தலையில் சிக்கிவிடக்கூடாது, எங்களை காப்பாற்றும் ஆண்டவரே என்று ஒரு குமுறலாக இந்த திருப்பாடலானது அமைந்திருக்கின்றது. எங்களது பழைய வாழ்க்கையை முழுமையாக அகற்றிவிடும், எங்களுக்கு புதிய வாழ்க்கையை தாரும் என்று இறைமக்கள் அனைவரும் ஆண்டவரிடம் ஜெபிக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இந்த திருப்பாடலானது இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. படைகளின் கடவுள் வழியாக இந்த வேண்டுதலானது கொடுக்கப்படுகிறது. இதை நமது வாழ்க்கையில் நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும்? புது வாழ்வு நமக்கு தேவையா என்ற கேள்வி எழுகின்ற போது கண்டிப்பாக மனிதர்களாக, சாதாரண மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் அனைவருக்குமே புது வாழ்வு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. நாட்டிற்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுக்காகவும் இந்த புது வாழ்வு தேவைப்படுகின்றது. ஏனென்றால் தெரிந்தோ தெரியாமலோ சூழ்நிலைகளின் அடிப்படையில் நாம் பாவத்திற்கு ஒரு அடிமையாக, கைதிகளாக ஆக்கப்படுகின்றோம். அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மிகவும் முக்கியமாக இந்த திருப்பாடல் எண்பது நமது வாழ்க்கைக்கு உறுதுணையாக அமையும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மோசேயின் வழியாக இறைவன் கொடுத்த அந்த கட்டளைகள், சட்டத்திட்டங்கள் அனைத்தையுமே நாம் அறிந்திருக்கின்றோம். அதை நம் வாழ்வில் பயன்படுத்துகின்றோம். அன்று வாழ்ந்த நம் முன்னோர்கள் அதை பயன்படுத்தினார்கள், பாவ வாழ்விலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று. இன்று புது வாழ்வை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற நம் அனைவருக்குமே இந்த கட்டளைகள் மிகவும் முக்கியமாக அமைகின்றது. இந்த கட்டளைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஏற்று நாம் பின்பற்றுகின்ற பொழுது நமது வாழ்க்கையில் எந்த தவறும் எந்த பாவத்திற்கும் நாம் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். அந்த நம்பிக்கையை இந்த திருப்பாடல் இன்று நமக்கு தருகின்றது. இதனை நாம் ஏற்றுக்கொள்வோம். நமது வாழ்க்கையிலே நாம் இதை பின்பற்றுவோம். இறைவனுக்கு உகந்த நல்ல நம்பிக்கையாளர்களாக வாழ தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். அன்பின் இறைவா, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாய் ஆசிர்வதியும். உமது இரக்கத்தினால், உமது அன்பினால் எங்களை நீர் வழி நடத்தி எங்கள் வாழ்விற்கு தேவையான அனைத்து நலன்களையும் தாரும். கட்டளைகளின் வழியாக எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நலன்கள் வளன்களை பெற்ற இறை மக்களாக வாழ எங்களை வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகி கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.